வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் டிலக்ஷனா. இந்திய பிரதமர் மோடி ஆற்றிய உரையில் இப்போது இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையிலான மோதல், அதன் பின்னணி மற்றும் அது தொடர்பாக இந்தியாவின் நிலைப்பாடு ஆகியவை பற்றி தெளிவான விளக்கத்தை கூறியுள்ளார். அவர் பேசிய போது, நாம் அனைவரும் கடந்த சில நாட்களாக நமது நாட்டின் சக்தியையும் கட்டுப்பாட்டையும் பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளின் நோக்கத்தை வெற்றியடைய செய்வதற்காக நமது துணிச்சலான வீரர்கள் அபார துணிச்சலுடன் செயற்பட்டார்கள். இன்று நான் அவர்களின் துணிச்சலையும் தைரியத்தையும் வீரத்தையும் நமது நாட்டின் ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு சகோதரிக்கும் மகள்கள் அனைவருக்கும் அர்ப்பணிக்கின்றேன். ஏப்ரல் 22 அன்று பகல்காமில் பயங்கரவாதிகளின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நாட்டையும் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. விடுமுறையை கொண்டாட சென்றிருந்த அப்பாவி குடிமக்களை அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகள் முன்னிலையில் கொடூரமாக கொன்றார்கள். இது தீவிரவாதத்தின் மிகவும் கொடூரமான முகம். அது கொடுமை. இது நாட்டின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் ஒரு அருவருப்பான முயற்சியாகும். இது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய வலியை கொடுத்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு முழு தேசமும் குடிமக்கள் அனைவரும் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு வர்க்கமும் அரசியல் கட்சிகள் அனைத்தும் பயங்கரவாதத்துக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒன்று திரண்டு குரல் எழுப்பினார்கள். பயங்கரவாதிகளை மண்ணோடு மண்ணாக்கி ஒழிக்க இந்திய படைகளுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுத்தோம். இன்று பயங்கரவாதிகள் அனைவரும் ஒவ்வொரு பயங்கரவாத அமைப்பும் நமது சகோதரிகள் மற்றும் மகள்களின் நெற்றி குங்குமத்தை அழித்தால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை அறிந்து கொண்டிருப்பார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்பது வெறும் பெயர் அல்ல, நம் நாட்டின் கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளின் பிரதிபலிப்பாகும். ஆபரேஷன் சிந்தூர் என்பது நியாயத்தின் மாற்ற முடியாத வாக்குறுதி. மே 6ஆம் திகதி பின்னிரவு முதல் மே 7ஆம் திகதி அதிகாலைக்குள் இந்த வாக்குறுதி நிதர்சனமானதை உலகம் முழுவதும் கண்டது. pakistan இல் உள்ள பயங்கரவாதிகளின் மறைவிடங்கள் மற்றும் அவர்களின் பயிற்சி மையங்கள் மீது இந்திய படைகள் துல்லியமாக தாக்குதல் நடத்தின. India இவ்வளவு பெரிய முடிவை எடுக்கும் என்று அவர்கள் கனவில் கூட நினைத்து பார்த்திட மாட்டார்கள். ஆனால் நாடு ஒன்றுபட்டு தேசமே முதலில் என்ற உணர்வில் நிரம்பும் போது நாடே உயர்ந்தது என்று வலுவான முடிவுகள் எடுக்கப்பட்டு அதன் ஆக்கப்பூர்வமான முடிவுகளை அடைய முடியும் என்பதை நாம் நிதர்சனம். இந்தியாவின் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் pakistan இன் தீவிரவாத தளங்களை தாக்கிய போது ஆடிப்போனது பயங்கரவாத அமைப்புகளின் கட்டடங்கள் மட்டுமல்ல, அவர்களின் மன உறுதியும் தான். மொரிட்கே போன்றவை ஏதோ ஒரு வகையில் சர்வதேச பயங்கரவாதத்தின் பல்கலைக்கழகமாக இருந்துள்ளன. உலகின் எந்த இடத்திலும் பெரிய அளவிலான பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்திருந்தாலும் அது ஏதேனும் ஒரு விதத்தில் பயங்கரவாத மறைவிடங்களுடன் தொடர்புடையதாகவே இருக்கும்.
பயங்கரவாதிகள் நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்து விட்டார்கள். அதனால் இந்தியர்கள் இந்த பயங்கரவாத தலைமையகங்களை அழித்துவிட்டது. பயங்கரவாதிகள் தமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்து விட்டார்கள். அதனால் India இந்த பயங்கரவாத தலைமையகங்களை அழித்துவிட்டது. India நடத்திய இந்த தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட கொடூர பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 2.5 முதல் 3 தசாப்தங்களாக pakistan இல் சுதந்திரமாக சுற்றித் திரிந்து கொண்டிருந்த இந்தியாவுக்கு எதிராக சதி செய்து கொண்டிருந்த பல பயங்கரவாத தலைவர்களை India ஒரே அடியில் அழித்தொழித்தது. இந்தியாவின் இந்த நடவடிக்கையால் pakistan ஏமாற்றத்திலும் விரக்தியிலும் மூழ்கி குழம்பி போய்விட்டது. இந்த குழப்பத்தில் அது மற்றுமொரு தவறான ஆனால் துணிச்சலான முடிவை எடுத்தது. பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கையை ஆதரிக்க வேண்டிய pakistan அதற்கு பதிலடியாக இந்தியாவையே தாக்கத் தொடங்கியது. நமது பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், குருத்வாராக்கள், கோயில்கள், சாதாரண குடிமக்களின் வீடுகள் ஆகியவற்றையும் நமது இராணுவ தளங்களையும் pakistan குறிவைத்து, ஆனால் அந்த தாக்குதலிலும் pakistan தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொண்டது. pakistan இன் ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இந்தியாவின் முன் வைக்கோல் போல் விழுந்ததை உலகமே பார்த்தது. இந்தியாவின் வலுவான வான் பாதுகாப்பு அமைப்பு அவற்றை வானத்திலேயே அழித்தது. எல்லையில் தாக்குதல் நடந்த pakistan தயாராக இருந்தது. ஆனால் India pakistan ஐ அதன் மார்பு பகுதியிலே சென்று தாக்கியது. இந்தியாவின் ஆளற்ற விமானங்களும் இந்திய ஏவுகணைகளும் துல்லியமாக சென்று தாக்குதல் நடத்தின. India pakistan இன் விமானப்படையில் விமான தளங்களை சேதப்படுத்தியது. தனது விமானப்படையின் மீது pakistan மிகவும் பெருமிதம் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. முதல் 3 நாட்களிலேயே pakistan நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு சேதத்தை India ஏற்படுத்திவிட்டது. எனவே இந்தியாவின் ஆக்ரோஷமான நடவடிக்கைகளுக்கு பிறகு தப்பிப்பதற்கான வழிகளை தேடத் தொடங்கியது pakistan. பதற்றத்தை குறைக்குமாறு pakistan முழு உலகத்தினிடமும் வேண்டுகோள் விடுத்து வந்தது. மோசமாக தாக்கப்பட்ட பிறகு மே 10ஆம் தேதி மதியம் pakistan ராணுவம் தமது DGMOவை தொடர்பு கொண்டது. அதற்குள் பயங்கரவாதத்தின் உட்கட்டமைப்பை பெரிய அளவில் நாம் அழித்துவிட்டோம். பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். pakistan இன் மைய பகுதியில் நிறுவப்பட்ட பயங்கரவாத தளங்களை இடுபாடுகளாக மாற்றிவிட்டோம். எனவே போரை நிறுத்த pakistan வேண்டுகோள் விடுத்தது. pakistan தரப்பில் இருந்து இனி பயங்கரவாத நடவடிக்கையோ அல்லது இராணுவ நடவடிக்கையோ இருக்காது என்று கூறப்பட்டது. எனவே இந்தியாவும் அதை ஏற்றுக்கொண்டது. அதனால்தான் pakistan இல் உள்ள பயங்கரவாதிகள் மற்றும் இராணுவ நிலைக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையை நாம் நிறுத்தி வைத்துள்ளோம். எதிர்வரும் நாட்களில் pakistan மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை அதன் அணுகுமுறையின் அடிப்படையில் அளவிடுவோம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மற்றும் வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு இப்போது OperationSindoor என்பது பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவின் கொள்கையாக மாறிவிட்டது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் OperationSindoor ஒரு புதிய பாதையை உருவாக்கிவிட்டது. ஒரு புதிய தரத்தை, ஒரு புதிய இயல்பை அமைத்துள்ளது. முதலில் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். நாம் நமது சொந்த வழியில் எங்கள் சொந்த விதிமுறைகளின்படி பதிலளிப்போம். தீவிரவாதத்தின் வேர்கள் துளிர்விடும் ஒவ்வொரு இடத்திலும் தங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம். இரண்டாவதாக, அணு ஆயுத மிரட்டலின் போர்வையில் செழித்து வளரும் பயங்கரவாத மறைவிடங்கள் மீது India துல்லியமான மற்றும் தீர்க்கமான தாக்குதலை நடத்தும். மூன்றாவதாக, பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் அரசாங்கத்தையும் பயங்கரவாதத்தின் எஜமான்களையும் தனித்தனியாக பார்க்க மாட்டோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளில் இறுதி சடங்கில் pakistan இன் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டதன் மூலமாக அவர்கள் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை உலகம் பார்த்தது. இது pakistan பற்றிய அசிங்கமான உண்மையை உலகம் மீண்டும் ஒருமுறை கண்டது. இது அரசாங்க ஆதரவு பயங்கரவாதத்துக்கு மிகப்பெரிய சான்றாகும். எந்த ஒரு அச்சுறுத்தலில் இருந்தும் நம் நாட்டையும் நமது குடிமகன்களையும் பாதுகாக்க தொடர்ந்து தீர்க்கமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். நாங்கள் pakistan ஐ போர்க்களத்தில் ஒவ்வொரு முறையும் தோற்கடித்துள்ளோம். இந்த முறை ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு புதிய பரிமாணத்தை சேர்த்துள்ளது. பாலைவனங்களிலும் மலைகளிலும் நமது திறன்களை நிரூபித்துள்ளோம். அத்துடன் நவீன யுக போரிலும் நமது மேன்மையை நிரூபித்துள்ளோம். இந்த நடவடிக்கையின் போது நம்முடைய மேட் இன் India திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட போர் உபகரணங்கள் வெற்றி பெற்றது உறுதிப்படுத்தப்பட்டது. 21ஆம் நூற்றாண்டின் போர்க்களத்தில் India வில் தயாரிக்கப்பட்ட மேட் இன் India பாதுகாப்பு உபகரணங்களுக்கான காலம் வந்துவிட்டது. அனைத்து வகையான பயங்கரவாதத்துக்கு எதிரான நமது ஒற்றுமையே நமது மிகப்பெரிய பலமாகும். நிச்சயமாக இது போருக்காக சகாப்தம் அல்ல, ஆனால் இது பயங்கரவாதத்துக்கான சகாப்தமும் அல்ல. பயங்கரவாதத்தின் மீதான பூஜ்ய சகிப்புத்தன்மை உலகம் சிறப்புவதற்கான உத்தரவாதமாகும். pakistan ராணுவமும் அரசும் பயங்கரவாதத்தை ஊக்குவித்து வளர்த்தெடுக்கிறது. ஒரு நாள் அது pakistan ஐயே அழித்துவிடும். pakistan தான் தன்னை தக்க வைத்துக் கொள்ள விரும்பினால் அதன் பயங்கரவாத உட்கட்டமைப்பை அழிக்க வேண்டும். இதை தவிர அமைதிக்கு வேறு வழி இல்லை. India வின் பார்வை தெல்ல தெளிவாக உள்ளது. பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே சமயத்தில் ஒன்றாக செல்ல முடியாது. பயங்கரவாதமும் வர்த்தகமும் ஒன்றாக செல்ல முடியாது. மேலும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக பாய முடியாது. இன்று சர்வதேச சமுதாயத்துக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், pakistan உடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது பயங்கரவாதத்தை பற்றி மட்டுமே இருக்கும் என்பது நமது அறிவிக்கப்பட்ட கொள்கையாகும். pakistan உடன் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டால் அது pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பானதாக மட்டுமே இருக்கும். அன்புள்ள நாட்டு மக்களே, இன்று புத்த பூர்ணிமா. புத்தர் நமக்கு அமைதி பாதையை காட்டியுள்ளார். அமைதிக்கான பாதையும் வலிமையின் வழியாகவே செல்கிறது. மனித குலம் அமைதி மற்றும் செழிப்பை நோக்கி நகரவும், ஒவ்வொரு இந்தியரும் நிம்மதியாக வாழ வளர்ச்சியடைந்த India என்ற கனவு நனவாக India சக்தி வாய்ந்ததாக இருப்பது அவசியம். தேவைப்படும் போது இந்த சக்தியை பயன்படுத்துவது அவசியமாகிறது. கடந்த சில நாட்களாக இதைத்தான் India செய்துள்ளது. மீண்டும் ஒருமுறை இந்திய ராணுவத்திற்கும் ஆயுத படைகளுக்கும் நான் வணக்கம் செலுத்துகின்றேன். இந்தியர்களாகிய நாம் துணிச்சலும் ஒவ்வொரு இந்தியரின் ஒற்றுமைக்கான உறுதிமொழிக்கும் உறுதிப்பாட்டிற்கும் நான் தலை வணங்குகின்றேன் என்று முடித்தார்.